வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினான்கு திங்கட்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. இனிய சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டில் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். அனைவருக்கும் சித்திரை திருநாள் வாழ்த்துக்களும் வணக்கங்களும் பணிவுடன். வானிலை அறிக்கைக்கு முன் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு. நேற்றைக்கு நாம் அறிவித்தது போலவே கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி தாலுக்கா அலுவலகம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவும், பொள்ளாச்சி பிடபிள்யூடி ஐபி ஆறு புள்ளி நாலு மில்லிமீட்டர் மழைப்பொழிவும், ஆழியாறு ஐந்து புள்ளி ஆறு மில்லிமீட்டரும், கிணத்துக்கடவு நான்கு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி மற்றும் ஆனைமலை வால்பாறை தாலுக்கா ஆஃபீஸெல்லாம் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அரியலூர்லேயும் ஆண்டிமடத்துலேயும் நனைக்கும் மழை. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டியும் மழை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியிலையும் மழை பொழிந்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, சரி மன்னிக்கவும் பெருஞ்சாணி எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர் அதிகபட்சமாக கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணியில் ஏழு சென்டிமீட்டர் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர். புதனணை அறுபத்தி எட்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர், அங்கும் ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது புதனணை. சுருளக்கோடு இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், பாலமோர் இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை பதினான்கு மில்லிமீட்டர், சித்தாறு ஒன்று பதிமூன்று மில்லிமீட்டர். மேலும் அந்த மாவட்டத்தில் அடையாமடை, முள்ளங்கினாவிளை, சிவலோகம், குழித்துறை, திற்பரப்பு, மாம்பழத்துறையாறு, முக்கடல் அணை இங்கெல்லாம் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. கரூர் மாவட்டத்தில் குளித்தலையிலையும் மழை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையிலையும் நனைக்கும் மழை. மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி மற்றும் புலிப்பட்டியிலையும் மழை. நாமக்கல் மாவட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலையும் நாமக்கல் நகரத்திலையும் மழை. அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டம் தழுதலை, கிருஷ்ணாபுரம், வேப்பந்தட்டை, வி களத்தூர்லேயும் நனைக்கும் மழை, லேசான மழை. சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி இருபது மில்லிமீட்டர் மழை. டிஎன்ஏயு சிஆர்ஐ ஏத்தாப்பூரும் கங்கவல்லியும் வாழப்பாடியிலையும் மழை. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி மழை. சங்கரன்கோயில் தென்காசி மாவட்டத்திலையும் மழை. மேலும் திருவிடைமருதூர் தஞ்சாவூர் மாவட்டம் மஞ்சளாறு, திருவிடைமருதூர் தாலுக்கா மஞ்சளாறு மழை. நீலகிரி மாவட்டம் நடுவட்டம் முப்பத்தாறு மில்லிமீட்டர், கிளேன் மார்க்கெட் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், சாந்தி விஜயா ஸ்கூல் ஐந்து மில்லிமீட்டர், அவலாஞ்சி மற்றும் உதகை எமரால்டெல்லாம் மழை. தேனி மாவட்டம் பெரியகுளம் பதினைந்து மில்லிமீட்டர், பெரியாறு மற்றும் சோத்துப்பாறையிலையும் மழை. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் நாற்பது மில்லிமீட்டர், தாத்தையங்கார்பேட்டை பத்து மில்லிமீட்டர், கொப்பம்பட்டி, முசிறி, மேலும் புலிவலம், திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் நனைக்கும் மழை. எல்லாம் லேசான மழை. அடுத்தபடியாக திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு பதினெட்டு மில்லிமீட்டர், சேரன் மாதேவி பதினாறு மில்லிமீட்டர், ஊத்து மற்றும் நலுமுக்கு, காக்காட்சி, நாகு நாங்குநேரி, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, மாஞ்சோலை இங்கெல்லாம் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் மற்றும் வாணியம்பாட்டில் ஆலங்காயம் மழை. திருப்பூர் மாவட்டம் உப்பார் அணைக்கட்டு பதினான்கு மில்லிமீட்டர் மழை. மேலும் Kundadam, Tiruppur south collector office, மேலும் Tiruppur south taluk office, Tiruppur north office, P W D camp office Tiruppur north இங்கெல்லாம் மழை. நம்ம ஏற்கனவே அறிவித்திருந்தோம். காங்கேய மழைப்பொழிவு பட்டியலில் காணும். காங்கேயத்துக்கும் திருப்பூருக்கும் இடையில மழை சொல்லியிருந்தோம். அடுத்தபடியாக வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பதினோரு மில்லிமீட்டர், மேலாலத்தூர், காட்பாடி, வேலூர் மழை. விருதுநகர் மாவட்டத்தில் வெம்பக்கோட்டை அணையில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை. இன்றைய அறிக்கையில் இன்றைய காற்று குவிதல் என்பது கேரள எல்லையோரத்தில் முதல்ல தொடங்கும் மழை. முதல்ல கேரள எல்லையோரத்தில் நேற்றை விட இன்றைக்கு பரப்பில் கூடக்கூடிய மழைப்பொழிவு. மாலை ஒரு மூன்று மணி நான்கு மணிக்கெல்லாம் ஒட்டுமொத்த கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில் மாலை ஐந்து மணி ஆறு மணிக்கெல்லாம் அது திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தோட ஆந்திர எல்லையோரம் திருத்தணி மற்றும் வேலூர், திருப்பத்தூர் இந்த மாவட்டங்கள் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி மாவட்டத்திலையும் ஒட்டுமொத்த நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளையும் மாலை ஆங்காங்கே மழை இருக்குது. இந்த மழைப்பொழிவு முன்னிரவிலே, அதாவது ஒரு எட்டு மணி இரவிலே ஈரோடு மாவட்டத்திலிருந்து தாராபுரம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்திற்கும் திருச்சி, த திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் வாய்ப்பு இருக்குது. பாலக்காட்டு கணவாயிலிருந்து காற்று மேற்கிலிருந்து சற்று கிழக்கு நோக்கி வரும் என்பதனால் இன்றைக்கு காற்று குவிதல் ஈரோடு, நாமக்கல், தர்மபுரி, சாரி மன்னிக்கவும், திருப்பூர் மாவட்டத்தின் தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகள், திண்டுக்கல் மாவட்ட பகுதி, திருச்சி மாவட்டத்தோட தெற்கு பகுதிக்கும், அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்ட பகுதிக்கும், மதுரை உள்ளிட்ட பகுதிக்கும், திண்டுக்கல்லிருந்து நத்தம் மற்றும் மதுரை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்ட பகுதி, தஞ்சாவூர் மாவட்ட பகுதி, பெரம்பலூர் வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு இரவு மழை கொஞ்சம் பரப்பில் இன்றைக்கு கூடுதலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கடலோரம் பெரிதாக எட்ட வாய்ப்பில்லை. கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெல்டாவோட தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், அதாவது கடலோர மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டம் சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டம், திண்டுக்கல், திருச்சி மாவட்டம் தெற்கு பகுதி, இதெல்லாம் மழை வாய்ப்பு இருக்குது. பெரம்பலூருக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மழைப்பொழிவு நள்ளிரவில் கடலோரத்திற்கு வந்து தொண்டி, மணமேல்குடி இந்த பகுதி வரைக்கும் மழை மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இது இன்றைய காலை ஆய்வறிக்கையின்படி. மதியம் சிறு மாறுதல் இருக்கலாம். ஆனால் மதியம் இன்றைய வெப்பம் எப்படி உயர்கிறது, எங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடங்கும் மழை, அதாவது கேரள எல்லையோரத்தில் தொடங்கும் மழை, பிறகு கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் திருத்தணி வரைக்கும் தான். அதுக்கு மேற்கே, அதுக்கு கிழக்கே வராது. திருவள்ளூர் கடலோரத்துக்கெல்லாம் வராது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. அது அப்படியே பாலக்காட்டு கணவாய் காற்றின் வேகம் காரணமாக திண்டுக்கல் மாவட்டத்திற்கும், கரூர் மாவட்டத்திற்கும், திருச்சி, நாமக்கல் மாவட்டத்திற்கும், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மாவட்டத்திற்கும், பிறகு ராமநாதபுரம் மாவட்ட கடலோரத்திற்கும், புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்திற்கும், டெல்டாவோட தஞ்சாவூர் மாவட்ட கடலோரத்திற்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது பேராவூரணி மற்றும் அதனை ஒட்டியுள்ள தஞ்சாவூர் மாவட்ட கடலோர பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி இந்த பகுதிக்கு நள்ளிரவிலே வாய்ப்பு இருக்குது. இப்படி தாங்க இனிமேல் வர்ற நாள்லாம் மழை இருக்கும். எல்லா நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் கொஞ்சம் கூடினாலும் பெய்த இடத்துல திரும்ப பெய்யாது, பெய்யாத இடங்கள்லாம் ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டே இருக்கும். எல்லோருக்கும் மழைன்னு சொல்ல முடியாது, எல்லோருக்கும் ஒதுக்குன்னு சொல்ல முடியாது. பெய்யும் இடத்துல சற்று கனமாகவும் இருக்குங்க. காற்றோடு தான் வரும். கிழக்கில் மேற்கிலிருந்து காற்றுடன் தான் கடலோரம் நோக்கி வரும். டெல்டாவை பொறுத்த வரைக்கும் பெரிதாக இப்போ வரைக்கும் தெரியல. புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்திற்கும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோரத்திற்கும் தெரியுது. சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் வழியாக வர்ற வழித்தடம் தெரியுது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தொடக்கம் உள்ளே என்பது திண்டுக்கல், கரூர், திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூரோட தெற்கு ஓரம் இது வழியாக இன்றைக்கு மழை வாய்ப்பு கடலோரத்தை நோக்கி வரலாம். அப்படி இலங்கைக்கு போகலாம். இப்படி தினசரி ஒரு வழித்தடத்தை அமைத்து கொண்டு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வரும். மாத இறுதி வரைக்கும் மழை இருந்துட்டு தாங்க இருக்கும். எல்லா இடத்துலையும் பெய்த இடத்துலையே பெய்யாது, எல்லா இடங்களுக்கும் பெய்யும்னு சொல்ல முடியாது. அன்றைக்கு அன்றைக்கு உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து அனைத்து மாவட்டங்களுக்குமே வாய்ப்பு இருக்குது. இன்றைய வழித்தடம் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர் தெற்கு என்றால் நாளைக்கு டெல்டா வழியாக கூட இருக்கலாம், அடுத்த நாள் திருவள்ளூர் வழியாக கூட இருக்கலாம். ஒரு வழித்தடத்தை அமைத்து கொண்டு கிழக்கிற்கு நோக்கி மேற்கிலிருந்து வரும் மழைப்பொழிவு.
தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். இருபத்தி ஓராம் தேதி பதினாறு பதினேழு பதினெட்டும் மழை இருக்குங்க. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு காற்று சுழற்சியால் கொஞ்சம் பரப்பலான மழை பொழிவு இருக்குது. மே மாதம் முதல் வாரத்தில் முதல் நாளிலே காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலம் உருவாக வாய்ப்பு இருக்குது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. இது தொடர்பாக விரிவான அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள். நன்றி.